Hello friends, இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றவர்கள் முதல் எனி டிகிரி படித்தவர்கள் வரை விண்ணப்பிக்கிற மாதிரி ஒரு அருமையான நிரந்தரமான பதவிகளுக்கான அறிவிப்பை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நூலக எழுத்தர், கிளார்க் உட்பட பல்வேறு விதமான பதவிகள் அறிவிச்சிருக்கிறாங்க. பர்மனன்ட் ஜாப்பு தான், டெம்பரரி ஜாப்லாம் வந்து கிடையாது, பர்மனன்ட் ஜாபு. ஸோ இந்த பதவிகளுக்கு ஆன்லைன் மூலமாக விண்ணப்பிக்க வேண்டும். ஆண் பெண் இருபாலருமே விண்ணப்பிக்கலாம். ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கான லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கை வந்து கொடுக்குறேன். ஸோ அந்த லிங்க்கை கிளிக் பண்ணி போயிட்டு அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இந்த பேஜில் தான் போயிட்டு நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். கல்வித் தகுதியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நண்பர்களே, டென்த்து டுவெல்த்து டிகிரி பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றவர்கள் முதல் எனி டிகிரி படித்தவர்கள் வரை விண்ணப்பிக்கிற மாதிரி போஸ்டிங்லாம் வந்து கொடுத்துருக்குறாங்க. பதவிகளின் பெயர், கல்வித்தகுதி, வயது வரம்பு, சம்பளம், காலிடங்கள் எண்ணிக்கை, யார் யார் விண்ணப்பிக்கலாம், எப்படி விண்ணப்பிப்பது, செலெக்ஷன் எப்படி பண்ணுறாங்க, விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி என்னைக்கு போன்ற அனைத்து டீட்டெயில்ஸும் நாம் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். பார்த்த பிறகு மறக்காமல் உங்களுக்கு தெரிந்த நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அதோட இந்த வீடியோக்கும் ஒரு லைக் பண்ணிவிடுங்க. ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள் போயிட்டு இதற்கான முழு விவரங்களை நாம் பார்க்கலாம். ஸோ பார்த்தீங்கன்னா நண்பர்களே, இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பு பார்த்தீங்கன்னா I C M R, National Institute of Nutrition, தேசிய ஊட்டச்சத்து நிறுவனத்திலிருந்து பல்வேறு பதவிகளுக்கான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. இதற்கு முடி பார்த்தீங்கன்னா ஒரு நோட்டிஃபிகேஷன் நம்ம பார்த்தோம். நம்ம சேனலில் கூட பார்த்தீங்கன்னா அது வீடியோவாக நம்ம போட்டிருக்கோம். ஸோ அது பார்த்தீங்கன்னா ஆய்வக உதவியாளர் உட்பட பல்வேறு விதமான பதவிகள் வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. அதுக்கான ஃபுல் டீட்டெயில்ஸு நீங்கள் தெரிஞ்சு கொள்ள விரும்பினால் அதற்கான லிங்க் வந்து இந்த வீடியோக்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் லிங்க் வந்து கொடுக்குறேன், போயிட்டு பார்த்துக்குங்க. இது பார்த்தீங்கன்னா சமீபத்தில் வந்த இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பு இது. ஸோ அதற்கான நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா நான்காம் தேதி தான் பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்காங்க.
ஸோ அதற்கு பார்த்தீங்கன்னா நான்கு ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இருபத்தைந்து ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி வரை பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ணலாம். ரைட்டுங்களா? ஸோ அதற்கான ஃபுல் டீட்டெயில்ஸை பார்க்கலாம் வாங்க. நீங்கள் பார்த்து கொண்டிருப்பதற்கான official notification I C M R National Institute of Nutrition. So இது பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் இது, ரைட்டுங்களா? ஸோ குரூப் சி பதவிகளுக்கு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. என்னென்ன போஸ்டிங்லாம் வந்து கால்பர் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா lower division clerk, upper division clerk, library clerk and library and information assistant. Lower division clerk, upper division clerk, library clerk and library and information assistant. So என்னிலேருந்து இந்த பதவிகளுக்கு விண்ணப்பிக்கலான்னு பார்த்தீங்கன்னா நான்கு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் நீங்கள் வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ணலாம். க்ளோசிங் டேட் பார்த்தீங்கன்னா இருபத்தைந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்டு சிபிடி என்றைக்குன்னு பார்த்தீங்கன்னா ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. ஃபீஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பிடபிள்யூபிடி கேண்டிடேட்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபீஸ் வந்து கிடையாது. S C, S T, ex serviceman, women கேண்டிடேட்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபா. ஃபார் ஆல் அதர்ஸ் பார்த்தீங்கன்னா ஆயிரத்து இருநூறுபா. ரைட்டுங்களா? அதுக்கடுத்து நம்ம ஒவ்வொரு போஸ்டிங் வைஸாக நம்ம டீட்டெயிலாக நம்ம பார்க்கலாம். போஸ்ட் கோடு பார்த்தீங்கன்னா L D C zero one, lower division clerk. வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் பதினெட்டு முதல் இருபத்தி ஏழு வயது வந்து கொடுத்துருக்காங்க. சேலரி பார்த்தீங்கன்னா பத்தொம்போதாயிரத்தி தொள்ளாயிரத்துலேருந்து அறுபத்தி மூணாயிரத்தி இருநூறுபா. சிக்ஸ் போஸ்ட் இதில் யூஆருக்கு ஐந்தும் எஸ்சிக்கு ஒன்றும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதற்கான எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா twelfth class pass or equivalent, பன்னிரெண்டாம் வகுப்பில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் அல்லது அதற்கு இணையான கல்வி தகுதியில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். Typing speed of thirty five W P M in English அப்படின்னா ஹிந்தி, ரைட்டுங்களா? Thirty W P M in Hindi on computer.
Post code U D C zero two, upper division clerk. Age limit பார்த்தீங்கன்னா பதினெட்டு முதல் இருபத்தி ஏழு. சேலரி பார்த்தீங்கன்னா இருபத்தி ஐந்தாயிரத்து ஐநூறுலேருந்து எண்பத்தோராயிரத்தி நூறுரூபா. ஏழு போஸ்ட்டு. இதில் யூஆருக்கு ஐந்தும், ஓபிசிக்கு ஒன்றும், எஸ்சிக்கு ஒன்று வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதற்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு டிகிரி நீங்கள் முடிச்சிருக்கலாம். எந்த டிகிரி ஒன்றாலும் நீங்கள் முடிச்சிருக்கலாம். பேச்சுலர் டிகிரி எனி டிசிப்ளின், ரைட்டுங்களா? எந்த டிகிரி ஒன்றாலும் இருக்கலாம், எனி டிகிரி. அதுக்கு இதர கூடுதல் தகுதிகளும் கொடுத்துருக்காங்க, பார்த்துக்குங்க. அதுக்கு தான் பார்த்தீங்கன்னா post code L I P C L K zero three, library clerk, நூலக எழுத்தர். ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா பதினெட்டு முதல் இருபத்தெட்டு வயது. சேலரி பார்த்தீங்கன்னா பத்தொம்போதாயிரத்தி தொள்ளாயிரத்துலேருந்து அறுபத்தி இரண்டாயிரத்தி முந்நூறுரூபா. ஒரு ஒரு போஸ்ட்டு you are. So இதற்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா டென்த்து ஸ்டாண்டர்ட் வந்து பாஸ் பண்ணியிருக்கணும். பத்தாம் வகுப்பில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். முன்னுரிமைன்னு பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் வந்து பன்னெண்டாம் வகுப்பு படிச்சிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து முன்னுரிமை வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரைட்டுங்களா? இதற்கு மினிமம் பார்த்தீங்கன்னா டென்த்து தான். ஆனால் ப்ரிப்பரபிள் அப்படின்னு பார்த்தீங்கும்போது ten plus two or twelfth standard. So அவங்களுக்கு வந்து முன்னுரிமை வந்து கொடுப்பாங்க. அதுக்கு தான் மிக முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா சர்டிஃபிகேட் கோர்ஸ் பார்த்தீங்கன்னா லைப்ரரி சயின்ஸ் வந்து முடிச்சிருக்கணும். ரைட்டுங்களா? ஸோ நீங்கள் வந்து இப்போ டென்த்து அல்லது டுவெல்த்து முடிச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இதற்கு எலிஜிபிள் கிடையாது. கூடுதலாக பார்த்தீங்கன்னா சர்டிஃபிகேட் கோர்ஸில் லைப்ரரி சயின்ஸ் வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும். ஸோ இந்த இரண்டு இருந்தால் தான் நீங்கள் இந்த பதவிக்கு வந்து விண்ணப்பிக்க முடியும். நீங்கள் டென்த்து அல்லது டுவெல்த்து முடிச்சிருக்கீங்க அப்படின்னா இதற்கு எலிஜிபிள் கிடையாது. கூடுதலாக இந்த சர்டிஃபிகேட் கோர்ஸும் நீங்கள் வந்து படிச்சிருக்கணும். ரைட்டுங்களா? லைப்ரரி சயின்ஸ் வந்து முடிச்சிருக்கணும். ஆக டென்த்து ஆர் டுவெல்த்து, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சர்டிஃபிகேட் கோர்ஸ் இது அந்த முடிச்சிருந்தால் தான் நீங்கள் இதற்கு விண்ணப்பிக்க முடியும். அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா post code L I A zero four, library and information assistant, அருமையான போஸ்டிங்கு. ஸோ அதற்கான ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா பதினெட்டு முதல் முப்பது. ஸோ அதற்கான சேலரி பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஐந்தாயிரத்து நானூறுபாலேருந்து ஒரு லட்சத்தி பன்னிரெண்டாயிரத்தி நானூறுரூபா தராங்க. ஒரு போஸ்ட்டு you are. So இதற்கான essential qualification bachelor degree in library science or library and information science வந்து முடிச்சிருக்கணும். டூ இயர்ஸ் பார்த்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்கணும். ரைட்டுங்களா? ஸோ அதுக்கு தான் ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. எஸ்சிஎஸ்டிக்கு ஃபைவ் இயர்ஸும் ஓபிசிக்கு த்ரீ இயர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதர கேட்டகரிக்கான ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. நோட்டிஃபிகேஷனில் பார்த்துக்குங்க. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா எப்படி விண்ணப்பிப்பதுன்றது டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. ரைட்டுங்களா? ஸ்டெப் பை ஸ்டெப் பை கொடுத்துருக்குறாங்க. ஸோ பார்த்துக்குங்க.
அதுக்கடுத்தாக பார்த்தீங்கன்னா ரிட்டன் எக்ஸாமினேஷன். ஸோ இதுக்கான டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ரிட்டன் எக்ஸாமினேஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் லாங்குவேஜ் ஒன்லி, ரைட்டுங்களா? எக்ஸாம் பார்த்தீங்கன்னா நைன்ட்டி மினிட்ஸ் வந்து டியூரேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. Multiple choice objective type question தான், ரைட்டுங்களா? Each question shall be of one mark. C B T method இது, ரைட்டுங்களா? Computer based test. Exam centre பார்த்தீங்கன்னா ஹைதராபாத், ரைட்டுங்களா? ஸோ அதற்கான எக்ஸாம் பேட்டர்ன்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு போஸ்டிங் வைஸாக வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ பார்த்துங்க. மேலும் உங்களுக்கு கூடுதல் விவரங்கள் வேணால் நோட்டிஃபிகேஷனுடைய பிடிஎஃப் லிங்க் நீங்கள் பார்த்து கொண்டிருக்க இந்த வீடியோக்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் லிங்க் வந்து கொடுக்குறேன். டவுன்லோட் செய்து ரீட் பண்ணி பார்த்துங்க. மீண்டும் நாம் அடுத்த ஒரு வேலை வாய்ப்பு வீடியோவில் சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி.